வந்து பொருத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலையும் வந்து வச்சுருக்காங்க. நேற்றைய தினம் கொல்லங்கோடு கோவிலில் வந்து நம்ம இந்த மெஷின் வந்து பொருத்தினோம். இன்றைய தினம் திருப்பத்தூரில் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வந்து இந்த இயந்திரத்தை வந்து துவக்கி வச்சுருக்காங்க. மேலும் அடுத்தபடியாக சிங்கமுனேரி பேரூராட்சியிலையும் இந்த இயந்திரம் வந்து பொருத்த போகிறோம். ஸோ இது வந்து நம்ம மெஷின் வச்சு கொடுக்கறது பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுலேருந்து வச்சு கொடுத்துருக்காங்க. பட் பேரூராட்சிக்கிட்ட என்னோட வேண்டுகோள் என்னென்னா, அந்த ரீஃபில்லிங், அந்த பேக்ஸ் வந்து மக்கள் எடுத்துட்டோம் அப்படின்னா பத்து ரூபா போட்டு நம்ம பேக் எடுக்கிறோம், எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு பிறகு அதை ரீஃபில் பண்ணிகிட்டே இருக்கணும். அதிகமான பேக்ஸ் வந்து வச்சுட்டே இருக்கணும். அப்போ தான் அது ஃபுல் பயன்பாடு கொண்டு வர முடியும். இல்லைன்னா நாளைக்கு காயின் போட்டோம் பேக் வரல அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் வரும். ஸோ அது வராமல் பார்க்குறது அந்த அந்தந்த உள்ளாட்சிகளோட பொறுப்பு. ஸோ பேரூராட்சி நிர்வாகம் வந்து அந்த பேக்ஸ் முடிய முடிய அதை ரீஃபில் பண்ணுறதுக்கு ஏற்பாடுகள் செஞ்சுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லான முறையில் இந்த இயந்திரத்தை வந்து விநியோகித்து கொண்டு வரும். கடையில் எல்லாமே வந்து நம்ம அந்த சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக் அப்படின்னு சொல்லக்கூடிய பிளாஸ்டிக் பைகளாக இருக்கட்டும், இல்லை அந்த கப்புகளாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து யூஸ் பண்ணுறதை தவிர்க்கணும். அதுலேயும் பேரூராட்சி தலைவர்கிட்டே பேசும்போது நாங்கள் ஸ்ட்ரிக்டர் பண்ணி ஸ்ட்ரிஞ்சண்ட்டாக அந்த ஆக்ஷன்ஸ் எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம இந்த மஞ்சப்பையோட க்ளோ துணி பைகளோட பயன்பாட்டை வந்து இன்னும் அதிகப்படுத்தி அந்த நெகிழியினால வரக்கூடிய மாசை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு நம்மளுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். ஏன்னா யூசேஜ் குறை குறைக்கிறது மட்டும்தான் இதுக்கு ஒரு சொல்யூஷன். நம்ம யூஸ் பண்ணிகிட்டே இருந்தோம், ஆல்டர்னேட்டிவ் நம்ம எடுக்காமே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக பிளாஸ்டிக் வந்து பயன்பாட்டு இருந்துட்டு இருக்கும். அதை ப்ராசஸ் பண்ணுறது முற்றிலும் ப்ராசஸ் பண்ணி ரீயூஸ் பண்ணுறது எப்படி அப்படின்றது இது வரைக்கும் உலகத்திலேயே அந்த டெக்னாலஜி கண்டுபிடிக்கலை. ஸோ அப்படிங்கும்போது நம்ம அதோட பயன்பாட்டை குறைச்சி கொண்டு வரணும். அதுக்குள்ள ஆல்டர்னேட்டிவ்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்றது நம்ம நம்மளுமே பார்த்துட்டு இருக்கோம். துணி பைகள் யூஸ் பண்ணுறாங்க, பிளேட்டுனா பனை ஓலையில எல்லாம் செஞ்சு அதை யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய ஆல்டர்னேட்டிவ்ஸ் வந்து நம்மளுக்கு உண்டு. ரீப்ராசஸ் பண்ணக்கூடிய, ப்ராசஸ் பண்ணி யூஸ் பண்ணக்கூடிய நிறைய ஐட்டம்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ அதனால பிளாஸ்டிக்கோட பயன்பாடு வந்து குறைக்கணும் அப்படின்ற ஒரு விழிப்புணர்வும் உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்ற முறையில் தான் நம்ம இந்த நிகழ்ச்சி இன்றைக்கு ஏற்பாடு செஞ்சுருக்கோம். ஸோ கண்டிப்பாக எல்லாரும் வந்து மஞ்சப்பை யூஸ் பண்ணுங்க. எடுத்துகிட்டு வரலைன்னா பேரரசு தலைவர் சொன்ன மாதிரி இங்கே நம்ம வெண்டிங் மிஷின் வச்சுருக்கோம், இங்கே நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். தயவு செஞ்சு பிளாஸ்டிக் வந்து நம்ம யூஸ் பண்ண மாட்டோம் அப்படின்றது நம்ம இந்த நல்ல நேரத்தில் உறுதி அளிக்கணும் அப்படின்றத வேண்டி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுடைய நல்லாட்சியில் நலத்திட்டங்களை அறிவிப்பது மட்டுமல்ல, செயல்படுத்துவது மட்டுமல்ல, ஆக்கப்பூர்வமான கட்டமைப்பு வசதிகளை மாநிலத்தில் உருவாக்குவது மட்டுமல்ல, அதே நேரத்தில் நாட்டின் சுற்றுச்சூழலை பாதுகாப்பதையும் தன்னுடைய லட்சியமாக எடுத்து இந்த அரசின் மூலமாக முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தி வருகிறார்கள். அப்படிப்பட்ட சுற்றுச்சூழலை பாதுகாக்கின்ற நடவடிக்கைகளில் ஒன்றுதான் மீண்டும் மஞ்சள் பை என்ற அந்த திட்டம். ஆகவே அந்த மீண்டும் மஞ்சள் பை திட்டத்தை நம்முடைய திருப்பத்தூர் நகரில் பொதுமக்களிடத்திலே விழிப்புணர்வுகளை ஏற்படுத்துகின்ற வகையில் மாவட்ட சுற்றுச்சூழல் அலுவலர்கள் மூலமாக ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெறுகின்ற இந்த நல்ல நிகழ்ச்சியில் தலைமையேற்று எனக்கு முன்னர் உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் திருமதி ஆஷா அஜித் ஐஏஎஸ் அவர்களே, மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் கோட்ட பொறியாளர் திரு பாண்டியராஜன் அவர்களே, வட்டாட்சியர் திரு ஆனந்த் அவர்களே, திருப்பத்தூர் பேரூராட்சியினுடைய தலைவர் திருமதி கோகிலா ராணி அவர்களே, துணைத் தலைவர் கான் முகமது அவர்களே, பேரூர் கழகத்தினுடைய செயலாளர் அன்பிற்கினியார் கார்த்திகேயன் அவர்களே, விளையாட்டு அணியினுடைய மாவட்ட அமைப்பாளர் கே எஸ் நாராயணன் அவர்களே, அன்பிற்கினிய அண்ணன் சிபிஎம் பிச்சைமுத்து அவர்களே, பிச்சை முகமது அவர்களே, உதயம் சண்முகம் அவர்களே, அவைத்தலைவர் ராம ரவி அவர்களே, அண்ணன் நாட்டாமங்கலம் பாண்டியன் அவர்களே, மாப்பிள்ளை சோமசுந்தரம் அவர்களே, புதுப்பட்டி நேரு அவர்களே, அன்பிற்கினிய சரண்யா அவர்களே, ராஜேஸ்வரி அவர்களே, அப்தாகிர் அவர்களே, மனோகரன் அவர்களே, ஷாஜகான் அவர்களே, திருஞானம் அவர்களே, போஸ் சரவணன் அவர்களே, எல்ஐசி கண்ணன் அவர்களே, தென்மாப்பட்டு மதி அவர்களே, மரகதம் அவர்களே, ஹரி அவர்களே, நாகராஜன் உள்ளிட்ட இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற மாசு கட்டுப்பாட்டு வாரிய அலுவலர்களே, பேரூராட்சியினுடைய செயல் அலுவலர் உள்ளிட்ட அலுவலர்களே, பணியாளர்களே, வியாபார பெருங்குடி மக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, ஊடகம், பத்திரிகை மற்றும் காவல்துறையை சார்ந்த நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்களை நான் உரித்தாக்கிக் கொள்கிறேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டு தமிழ்நாட்டு மக்களிடத்திலே விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற ஒரு திட்டம்தான் மீண்டும் மஞ்சள் பை என்ற திட்டம். ஆக அந்த மீண்டும் மஞ்சள் பை என்ற திட்டத்தை முதலமைச்சர் அவர்கள் ஒரு பிரமாண்டமான நிகழ்ச்சியின் மூலமாக சென்னை கலைவாணர் அரங்கத்தில் அத்துறையினுடைய அமைச்சர் மெய்யநாதன் அவர்கள், மாண்புமிகு மெய்யநாதன் அவர்களும், அதே போல துறையின் செயலர் சுக்ரியா ஐஏஎஸ் ஆகி ஐஏஎஸ் உள்ளிட்ட எல்லோரும் கலந்து கொண்ட அந்த தொடக்க விழா நிகழ்ச்சியில் இந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராகிய உங்களின் ஊழியனாகிய நானும் கலந்து கொள்கின்ற வாய்ப்பினை பெற்றேன். அந்த தொடக்க நிகழ்ச்சியிலேயே நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த பிளாஸ்டிக் பயன்பாட்டை எப்படியெல்லாம் நாம் தவிர்க்க வேண்டும், அதற்கான மாற்று பொருளாக நாம் எதை கையில் எடுக்க வேண்டும் என்பதற்கு அவர்கள் பல்வேறு திட்டங்களை வகுத்து சொல்லியிருக்கிறார்கள். அதற்காகத்தான் இதற்கு மீண்டும் மஞ்சள் பை என்று தலைப்பும் கொடுத்து பிளாஸ்டிக் பையை தவிர்ப்போம், துணிப்பையை கையில் எடுப்போம் என்று ஒரு உறுதியேற்பாக அந்த நிகழ்ச்சி நடந்தது. ஆக சென்னை கலைவாணர் அரங்கத்தில் தொடங்கி வைக்கப்பட்ட அந்த விழி நமக்கெல்லாம் பெருமை சேர்க்கிறது. ஆகவே அந்த வகையில் பெருமை சேர்க்கின்ற வகையில் விழிப்புணர்வை நம்முடைய பகுதி மக்களுக்கு உருவாக்குகின்ற வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற மாசு கட்டுப்பாட்டு வாரியம் மற்றும் பேரூராட்சியினுடைய தலைவர், செயலர், செயல் அலுவலர் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை நான் உரித்தாக்கிக் கொள்கிறேன். மஞ்சள் பை என்பது பழங்காலம் தொட்டு குறிப்பாக நம்மை போன்ற கிராம பகுதியிலே இருக்கக்கூடியவர்கள், ஊர்ல இருக்க ஒரு பெரிய மனுஷன் காலையில வெளியே போகணும்னா குளிச்சு ரெடியாகி வேட்டி சட்டையை கட்டிக்கிட்டு ஒரு மஞ்சள் பையை கையில் எடுத்துக்கிட்டு கக்கத்துல இடுக்கிக்கிட்டு போனாலே ஏதோ விசேஷத்துக்கு போறாரு அப்படின்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க. அந்த அளவிற்கு மஞ்சள் ஒரு மங்களகரமான கலர். ஆகவே அந்த மங்களகரமான கலர்ல அந்த பையை வச்சு பயன்படுத்தினா எல்லாமும் மங்களமாக நடக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும் என்பதற்கு அது ஒரு சென்டிமெண்டா ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கு. ஏன் பல திருமணங்கள் சுபகாரியங்கள் நடக்கிற இடங்கள்ல எல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சள் பை தான் புழக்கத்துல இருக்கும். கார்வார் பார்க்குற பெரிய மனுஷங்க அந்த மஞ்சள் பையில தான் காசை போட்டு வைப்பாங்க, நோட்டெல்லாம் போட்டு வைப்பாங்க. ஆக இது மஞ்சள் பை என்பது தொன்று தொட்டு நம்முடைய தமிழ் சமுதாயத்தில் இரண்டரை கலந்த ஒன்று. ஆகவேதான் கலர்ல எத்தனையோ கலர் இருக்கு, பல வண்ணங்களில் இதை இதுங்களாம், ரெயின்போ கலர்ல கூட போடலாம். ஆனாலும் இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கு மஞ்சள் பையை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தேர்ந்தெடுத்து அறிமுகப்படுத்தி இருப்பதும் உண்மையிலேயே பாராட்டுதற்குரியது. அந்த வகையில் மக்களுடைய கவனத்தை அது நிச்சயமாக ஈர்க்கும் என்பதில் மாறுபட்ட கருத்து அல்ல. சரி, இந்த மஞ்சள் பைய எடுப்போம், கையில் எடுப்போம், பிளாஸ்டிக்கை தவிர்ப்போம்னா பிளாஸ்டிக் நமக்கு என்ன எதிரியா அப்படின்னா நிச்சயமா எதிரிதான். காரணம் என்னன்னா, அதை பயன்படுத்துகின்ற வரை நம்முடைய பேரூராட்சி தலைவர் அவர்கள் குறிப்பிட்டு சொன்னதை போல ஏதோ வசதியா இருக்கும், காசு இல்லாம இலவசமாக கிடைக்கும். ஆனாலும் எப்படி காசு இல்லாம இலவசமா விஷம் கிடைச்சா விஷம் கிடைச்சிச்சுன்னா நம்ம சாப்பிட்ருவோமா? சாப்பிடுவதை தவிர்த்து விடுவோம். சாப்பிட்டா என்ன ஆகும்? உடல் உறுப்புகள் பாதிக்கப்படும், உயிரே போயிடும். ஆக விஷம் குடிப்பதை எப்படி நாம் தவிர்க்கிறோமோ அதை போல இந்த பிளாஸ்டிக் பைகளை பயன்படுத்துவதையும் உடனடியாக இல்லை என்றாலும் கூட படிப்படியாக அதை தவிர்த்து பிளாஸ்டிக் இல்லாத பகுதியாக நம்முடைய பகுதி விளங்க வேண்டும் என்பதுதான் முதலமைச்சர் அவர்களுடைய அன்பான வேண்டுகோள். இந்த பிளாஸ்டிக் பொருளை பயன்படுத்திட்டு நம்மெல்லாம் வயக்காடுக்கு போகிறோம், ஊரணிகளில் பார்க்குறோம், காவாயில் பார்க்குறோம், எங்கே பார்த்தாலும் அந்த பிளாஸ்டிக் தான் பல அடைப்புகளை ஏற்படுத்துகிறது. மற்ற பொருள்கள் அவையெல்லாம் மண்ணில் கிடந்து கொஞ்ச நாள் ஈரத்தில் கிடந்து மழை வெயிலில் இதாகனா மக்கி அது உரமாக மாறும். ஆனால் இந்த பிளாஸ்டிக் மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளவு நாள் ஆனாலும் அது மக்கவும் மக்காது. அதே நேரத்தில் உழவு தொழில் பயன்படுத்த பயன்படுத்தக்கூடிய உழவு விவசாய ப நிலங்கள் எல்லாம் அந்த பிளாஸ்டிக்குகள் இருந்துச்சுன்னா வேர்களுக்கு கூட தண்ணீர் செல்வதை தடுத்து விடும். ஆக இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் ஒரு வெள்ளம் வருது அப்படின்னு பார்த்தா கூட வெள்ளத்தின் அடையாளங்களை இந்த பிளாஸ்டிக் பைகள் தான் முச்சடியிலையும் அதுலையும் இதுலையும் அங்கங்கே தேங்கி காட்டுகிறதாக இருக்கிறது. அது நாட்டுக்கு நல்லதல்ல. நாட்டுக்கு நல்லதில்லை அப்படின்னா நமக்கு அது நல்லதில்லை. ஆகவே அத்தகைய தீங்கு விளைவிக்கக்கூடிய வாழுகின்ற சமுதாயத்திற்கு மட்டுமல்லாமல் எதிர்கால சந்ததியினருக்கும் அது மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும். ஆகவே இயற்கையை நாம் பேணி பாதுகாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் சுற்றுச்சூழலை பாதுகாத்து நம்முடைய எதிர்கால சந்ததியினருக்கு இந்த பிளாஸ்டிக் இல்லாத ஒரு பகுதியாக மாநிலமாக தமிழ்நாட்டை நாம் மாற்றுகின்ற முயற்சியில் ஈடுபட்டிருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய அறிவுரையை ஏற்று நாமும் அதை பின்பற்றுவோம் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். தலைநகரம் சென்னையில் முதலமைச்சர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்ட இந்த திட்டங்கள் நம்முடைய சிவகங்கை மாவட்டத்தில் ஏற்கனவே நான்கு நகராட்சிகள் சிவகங்கை, மானாமதுரை, காரைக்குடி, தேவகோட்டை ஆகிய நான்கு நகராட்சிகளிலும், அதைத் தொடர்ந்து ஐந்தாவதாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும், அதன் பிறகு நேற்றைய தினம் கொல்லங்குடி வெட்டுடையா காளி கோயில் திருக்கோயிலிலும் ஆறாவதாக, ஏழாவதாக நம்முடைய திருப்பத்தூர் பேருந்து நிலையத்தில் பொதுமக்கள் ஏராளமாக வந்து செல்லக்கூடிய இந்த பகுதியிலே அமைத்திருக்கின்றார்கள். தொடர்ந்து சிங்கம்புணரி மற்ற ஊர்களிலும் இதை தானியங்குகின்ற இந்த மஞ்சள் பை எந்திரத்தை பொருத்த இருக்கிறார்கள் என்பதையும், ஆக திருப்பத்தூரில் இன்று வைக்கப்பட்டிருக்கின்ற இந்த தானியங்கி எந்திரத்துல இந்த பைகள் ஒவ்வொரு பையினுடைய விலை வந்து வெளியில வாங்கினா இருபது ரூபாய் இருபத்தஞ்சு ரூபாய்ன்னு சொல்றாங்க. ஆனா பத்து ரூபாய்க்கு ஒரு காயினை, அதாவது நாணயத்தை பத்து ரூபா நாணயமாகவோ அல்லது ரெண்டு அஞ்சு ரூபா நாணயமாகவோ அதற்காக வைத்திருக்கக்கூடிய அந்த பகுதியில நாணயத்தை உள் செலுத்தினால் அது ஒவ்வொரு பையும் வெளியே வருவதற்கான அமைப்பு வடிவமைப்பு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே இன்றைக்கு அமைச்சர் என்ற முறையில் நானும் நம்முடைய மாவட்ட ஆட்சியர், பேரூராட்சியினுடைய தலைவர், மாசு கட்டுப்பாட்டு வாரிய பொறியாளர் உள்ளிட்ட செயல் அலுவலர் எல்லோரும் இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைத்திருக்கின்றோம். இதை தொடர்ந்து ஒரு பிரச்சார இயக்கமாக இதை மக்களிடத்தில் எடுத்து சென்று எல்லோரும் இந்த மஞ்சள் பைகளோடு, மஞ்சள் பை என்பது துணிப்பைகளோடு காட்சியளிக்கக்கூடிய ஒரு காட்சியை தமிழகம் வெகு விரைவில் காண்பதற்கு நம்முடைய பங்களிப்பை செலுத்துவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திருப்பத்தூர் நிர்வாக பேரூராட்சியினுடைய நிர்வாக செயல் அலுவலர் அவர்களை நன்றி உரையாற்ற வருமாறு நம் அனைவரின் சார்பில் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
மீண்டும் மஞ்சப்பை இயந்திரம் தொடக்கவிழாவுக்கு வருகை புரிந்துள்ள மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், எங்கள் அன்புக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் அவர்களுக்கும், பேரூராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர், மன்ற உறுப்பினர்கள், என்னுடன் பணிபுரியும் பணியாளர்கள், பேரூராட்சி பணியாளர்கள் மற்றும் பொதுமக்கள், ஊடகவியல் நண்பர்கள் அனைவருக்கும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறந்தமைப்புக்கு பேரூராட்சியின் சார்பாக, பேரூராட்சி நிர்வாகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது பிளாஸ்டிக் பயன்பாட்டை தவிர்க்கும் பொருட்டு மஞ்சப்பை பயன்பாட்டை அதிகரிக்கவும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் மாவட்ட ஆட்சியர் அவர்களும் பேரூராட்சி மன்ற தலைவர் அவர்களும் பொதுமக்களுக்கு மஞ்சப்பையை இலவசமாக வழங்குவார்கள்.
பையோட காது நல்லா இருக்கணும், காது நல்லா இருக்கணும் சொல்லிருங்க.
மாமா மாமா இங்கே வரோம் மாமா.
கேட்டாரு,
ஆ சரி மாமா.
பக்கத்துல இருந்த
ஆ சரி மாமா, வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க. ஆ வாங்கிக்கோ வாங்கிக்கோங்க. ஆ வாங்கிக்கோங்க. ஆ வாங்க அக்கா. அம்மா அம்மா ஊடா பாதராதா ஊடாரா இங்கே இருறாம்மா இருறாம்மா இருறாம்மா. ஆ
சரி வாங்க நேரா. சரி ஆ விடுங்க. ரைட், அங்க வாரு.
ஆ சார் போடுங்க.
நான் நான் ரூபாய் போட்டு வராதா சார்?
ஓகே.
அடிஷனல் வந்தால் சந்தை.